மயிலாடுதுறையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்றது. இதில் பங்கேற்ற கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையிடம் கட்சி நிர்வாகிகள் பல்வேறு கருத்து ஆலோசனைகளை தெரிவித்தனர். அப்போது பேசிய நிர்வாகி ஒருவர், கட்சிக்கு உறுப்பினர்களை சேர்க்க ஆப்பில் பதிவு செய்யும் போது ஓடிபி கேட்கிறீங்க, ஆனா யாருடன் கூட்டணி சேரணும்னு எங்களிடம் கருத்து கேட்க மாட்டீங்க என்று ஆதங்கத்துடன் கூறினார். அதற்கு பதிலளித்த செல்வ பெருந்தகை, கூட்டணி குறித்து தொண்டர்களிடம் கருத்து கேட்கும் காலம் நிச்சயம் வரும் என்றும் கூறியுள்ளார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக கூட்டணியில் கடந்த முறையை விட இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு தொகுதிகளை குறைத்து கொடுத்தால் ஏற்பீர்களா என்று கேட்டதற்கு, எதற்காக குறைவான தொகுதி கொடுப்பார்கள்? பிற கூட்டணி கட்சிகளுக்கு கடந்த முறை கொடுத்ததை போன்றே கொடுத்துள்ளார்கள். எனவே காங்கிரஸ் கட்சிக்கும் குறைக்க மாட்டார்கள். கடந்த முறை கூட்டணியில் இருந்த ஐஜேகே இந்த முறை பாஜக கூட்டணிக்கு சென்று விட்டதால் ஒரு தொகுதி உபரியாகவே இருக்கிறது. அதனால் ஒரு சிக்கலும் இல்லை, எல்லாம் நல்ல விதமாகவே நடக்கும் என்று செல்வ பெருந்தகை பேட்டி கொடுத்துள்ளார்.